மகாத்மா காந்தியினுடைய பெயரை நீக்குவதற்காக ஆர் எஸ் எஸ் செய்த சதியை எதிர்த்தும், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், கிராம மக்களுடைய வாழ்வாதாரமாக இருந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை திட்டத்தினுடைய பெயர் மாற்றுவதோடு மட்டுமல்ல, திட்டத்தையும் அடி குழி தோண்டி புதைப்பதற்காக பாஜக, மோடி, அமித்ஷா செய்த சதியிலே கூட்டாளியாக இருக்கின்ற பழனிசாமி அவர்களுடைய அவர்களை கண்டித்து இன்று ஆர்ப்பாட்டம் இந்தியா தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிய அளவிலே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே எங்களை பொறுத்த மட்டுமே இதில் மைய கருத்து என்னவென்றால், இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை காக்க வேண்டும். அரசியல் சட்டத்தின் வாயிலாக கிடைத்த இந்த சட்டத்தை, இந்த உரிமையை பறிக்கின்ற இந்த செயலை கண்டித்தும், பாராளுமன்றத்திலே கருப்பு சட்டமாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற இந்த சட்டத்தை எதிர்த்தும் மக்களிடம் கொண்டு செல்வதற்கான முதல் படி இது. இதை தொடர்ந்து பல வகையிலே ஏழை மக்களுடைய இந்த வேலைவாய்ப்பு திட்டத்தை காப்பதற்கான எங்களுடைய போராட்டம் தொடரும்.
இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்துல பழனியாண்டவர் கோயில் பக்கத்துல இருக்க அந்த பொதுமக்கள் பெண்களே வந்து கடந்த ரெண்டு மூணு நாளா பாத்தீங்கன்னா கைதாகிறதுமா விளக்கேற்றி அவங்க வந்து தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே வராங்க, மேல தீபம் ஏற்றணும்னு. அது மட்டும் இல்லாம இந்த சந்தனக்கூட அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த மக்கள் நாங்க அவங்க மேல போனா நாங்களும் மேல போய் தீபம் ஏற்றணுன்ற அளவுக்கு ஒரு பெரிய
பாஜக ஆர் எஸ் எஸ் திருப்பரங்குன்றத்துல அரசியல் செய்ய விரும்புகிறது. பாஜக ஆர் எஸ் எஸ் பொறுத்த மட்டும் இந்தியா முழுவதும் அவர்கள் அவர்கள் புகுந்த இடங்களிலே கலவரம், மத கலவரம் என்பது நடந்திருக்கிறது. பாஜக ஆர் எஸ் எஸ் முதல் அடியே மத மத கலவரத்தை தூண்டுவதாகத்தான் இருக்கும். அதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் பல ஆண்டுகளாக முயற்சித்தவர்கள் பொழுது இப்பொழுது அதை திருப்ப திருப்பரங்குன்றத்திலே அதே மத கலவரத்தை உருவாக்குவதற்கான ஆர் எஸ் எஸ் சதி முறியடிக்கப்பட வேண்டும். ஆஹ் அவர்களுடைய பிரச்சாரங்களும் பொய் பிரச்சாரங்களும் முறியடிக்கப்பட வேண்டும். திருப்பரங்குன்றம் எப்பொழுதுமே ஒரு அமைதியான, அனைத்து மதங்களும் சார்ந்த, அதுவும் அறுபடை வீடுகளிலே ஒன்றாக இருக்கின்ற முருகனுடைய குடியிருக்கின்ற ஒரு இடமாக இருக்கிறது. அந்த நிலத்திலே அரசியல் செய்வதற்கு வெளியூர்காரர்களை அழைத்து வந்து பாஜக செய்கின்ற இந்த சதித்திட்டங்களை முறியடிக்க வேண்டியது அனைவருடைய கடமை.
இபிஎஸ் இபிஎஸ் தலைமையில வந்து கூட்டணி அமைக்க மாட்டோம்னு திட்டவட்டமா ஓபிஎஸ் சொல்லியிருக்காங்க. சேர மாட்டோம், இபிஎஸ் தலைமையில இருக்க வரைக்கும் சேர மாட்டோம் கூட்டணியில.
நேற்று பியூஷ் கோயல் அவர்கள் தனியாக வரல, அவர் வந்து வரும்போது கூட அவரோட சிபிஐ அதிகாரிகளையும் இடி அதிகாரிகளையும் அழைத்து வந்திருக்கிறார். இபிஎஸ் பியூஷ் கோயல் அவர்களை பொறுத்த மட்டும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தலைமையில் இருக்கின்ற அமித்ஷா அதிமுக அவர்களோடு பேசுவதற்காக அமித்ஷா அமைத்து வைத்த அனுப்பி வைத்த பியூஷ் கோயல் அவர்கள் அமித்ஷாவுடைய கட்சிக்காக இடம் பேசுவதற்காக வந்தார்கள். அதனால அந்த பேச்சுவார்த்தை என்பது வெறும் கண்துடை பார்த்தா இருந்திருக்கு. இபிஎஸ் அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் நடக்கின்ற இந்த போட்டி என்பது அதிமுகவுடைய இறுதி காலத்திற்கு அதிமுக எம்ஜிஆர் அவர்களால் இன்று இன்று நினைவு நாளை அனுசரித்துக் கொண்டிருக்கிறோம். எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாளை அவரால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு கட்சி இப்பொழுது அதிமுக இருந்த கட்சி இப்பொழுது அமித்ஷா திமுகவானதனுடைய விளைவாக இந்த நிலை தொடர்கிறது. அமித்ஷா அவருடைய அடிமைகளாக எப்பொழுது வரை இருக்கிறார்களோ இபிஎஸ்ஓ ஓபிஎஸ்ஓ இந்த நிலைதான் அந்த கட்சிக்கு தொடரும். அந்த கட்சியை பொறுத்த மட்டுமே முடித்து வைப்பதற்காக அமித்ஷா தொடர்ந்து பல சதிகளை செய்திருக்கிறார். அதற்கான பல முயற்சிகளை செய்திருக்கிறார்கள். இப்பொழுது பியூஷ் கோயல் அவர்கள் வந்து அதை கடை கடைசி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காங்கிரஸ் கூட்டணி எந்த மாதிரி தொகுதி
எங்களுடைய தலைமை திரு கிரீஷ் சோடங்கர் அவர்களுடைய தலைமையிலே ஒரு குழு அமைத்திருக்கிறது, பொறுப்பாளர் தலைமையிலே.
டெல்லியில் டெல்லியிலிருந்து வந்து தமிழக முதலமைச்சரை சந்தித்து விட்டு சென்றிருக்கிறார். திமுகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தை முதல் முதல் கட்டமாக குழு அமைத்ததற்கு முன்னாலே தொடங்க இருக்கிறது.
ஆட்சியிலும் பங்குன்ற கோஷம் பரவலாக இருந்துகிட்டே இருக்கு. கூட்டணி அடுத்த வர சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் வந்து ஆட்சியில பங்கேற்பாங்க.
அது அகில இந்திய காங்கிரஸ் தலைவர்கள் முடிவு செய்வார்கள். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் எங்களுடைய நோக்கம் என்பது தமிழகத்திலே ஒரு நல்லாட்சி அமைய வேண்டும். தமிழகத்தினுடைய தமிழகத்திலே ஒரு பாஜக நுழைந்து விடாத ஒரு ஆட்சியை உருவாக்க வேண்டும். பாஜக அரசு ஆர்எஸ்எஸ் என்பது தமிழகத்திற்கு ஆபத்தான ஒரு இயக்கம். அந்த இயக்கங்கள் அதிமுகவை, அதுவும் குறிப்பாக அமித்ஷா அதிமுகவாக மாற்றியதற்கு பின்னாலே கை அவர்களை கைப்பற்றுவதற்கான முயற்சி மேற்கொண்டிருக்கிறது. அது தோல்வி உறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு முழுமையாக இருக்கிறது. தமிழகத்திலே ஒரு நல்லாட்சி வர வேண்டும். தமிழ் தமிழகத்தினுடைய தமிழகத்திலே தமிழக
தமிழக மக்களுடைய பிரச்சனைகளை மையப்படுத்துகின்ற ஆட்சியாக அந்த ஆட்சி அமைப்பு இருக்க வேண்டும்.
விஜய் வந்து இந்த கரூர் சம்பவம் நடந்தப்போ விஜய்க்கு முதல் முதலா வந்து ராகுல் காந்தி அவர்கள் தான் போன் பண்ணி brother I I always be with you அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லி ஏதாவது ஒரு சொன்னாங்க.
எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பொறுத்தமட்டிலே தமிழக முதலமைச்சர் அவர்களிடமும் அந்த சம்பவம் நடந்ததற்கு பின்னாலே பேசினார். அதை போலவே திரு விஜய் அவர்களிடமும் தவெக தலைவர் அவர்களிடமும் பேசினார். அவரிடம் அவர் சொன்னது என்னவென்றால், இது இந்த இழப்பு என்பது உங்களுடைய கட்சிக்காரர்களுடைய இழப்பாக இருக்கலாம். இந்த நேரத்திலே மிகவும் இந்த இழப்பு நேர்ந்திருக்கிற நேரத்திலே உங்களுக்கு அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்திலே இப்படிப்பட்ட கடுமையான நேரத்திலே உங்களோடு இருக்கிறோம் என்று சொல்லியிருந்தார். அதை வந்து திரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அவர்கள் கட்சிக்காரர்கள் எப்படி சொல்கிறார்கள் என்பது வேற விஷயம். எங்களை பொறுத்த மட்டுமே, ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த மட்டுமே மனிதநேயத்தோடு தமிழகத்திலே எந்த இழப்பு ஏற்பட்டாலும் சரி அதற்காக அவர் வருந்துவதும் அதற்காக அவர் பேசுவதும் இதுல எந்த ஒரு உள்நோக்கத்தோடு அவர் செய்யவில்லை. அவரை பொறுத்த மட்டுமே ஒரு மனிதநேயத்தோடு செய்த விஷயம்.
திமுகவோட தொகுதி பங்கீட்டுல வந்து காங்கிரஸ் கட்சி குறைவான இடம் கிடைச்சா தவெக கூட சேர்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது.
அது எப்ப முடிவு வருதோ அப்ப முதல்ல பேச ஆரம்பிக்கட்டும். இப்ப ஐந்து பேர் கொண்ட குழு போட்டிருக்காங்க. எங்களை பொறுத்த மட்டும் அது நல்லபடியா நடக்கும் நம்புறோம். ஐந்து பேர் கொண்ட குழு இந்த காங்கிரஸ் கட்சியின் சார்பாக பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர் அவர்கள் தலைமையிலும், திரு செல்வ பெருந்தகை அவர்களோடு சேர்ந்து திரு ராஜேஷ்குமார் அவர்களும் இரண்டு செயலாளர்களும் சேர்த்து குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழு பேசட்டும், பேசி ஏதாவது அது நல்லது வரும் நம்பிக்கை காளியம்மாவை கூப்பிட்டு வந்திருக்கோம். காளியம்மன் அவர்களுடைய அருளோடு நல்லது நடக்கும் நடப்போம்.
மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வருவேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு. அந்த கருத்து.
அவரை பொறுத்த மட்டும் தவெக அவருடைய கட்சி தலைவராக இருக்கிறார். மக்களுடைய ஆதரவு அவருக்கு எவ்வளவு இருக்கிறது என்பது தேர்தல் வரும்போது தெரியும். பிரபலமான மிக பிரபலமான த தமிழகத்துடைய முன்னணி நடிகர்களிலே ஒருவர். அவரை பொறுத்த மட்டும் மக்கள் அவர் மீது அன்பும் அன்பு வைத்திருக்கலாம். அவர்கள் அவரை அவருடைய நடிப்பை ரசித்திருக்கலாம். அவரை பொறுத்த மட்டும் மக்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் வருவேன் என்று சொல்வது நம்பிக்கை அளிக்கிறது.
திருப்பரங்குன்றம் விவகாரத்துல வந்து வா- எதுன்னு சொல்லுவாங்க. அந்த கருத்து.
அவற்றை தான் கேட்கணும் நீங்க. எங்களை பொறுத்த மட்டும் திரு திருப்பரங்குன்றத்துல காங்கிரஸ் கட்சியுடைய நிலை என்பது மிக தெளிவானது. இதுல அரசியல் செய்யக்கூடாது. ஆர் எஸ் எஸ் ஐ பொறுத்த மட்டும் மிகுந்த ஒரு பேட்டர்னோடு வருகிறது. ஆர் எஸ் எஸ் தொடர்ந்து தமிழகத்தில் நுழைவதற்காக மத பிரச்சனையை கிளப்ப வேண்டும் பல இடங்களில் முயற்சி செய்திருக்கிறது. இந்த முறை திரு திருப்பரங்குன்றம் என்பது அவர்களுடைய ஒரு ப்ராஜெக்டாக அவர்கள் போட்டிருக்கிறார்கள். கடந்த முருகன் மாநாடு நடத்துவதில் தொடங்கி நீங்கள் தொடர்ந்து அதை பார்த்தோம் என்றால் பல வகையிலே அவர்கள் இதை கல ஒரு கலவர பூமியாக மாற்ற வேண்டும், மதுரையினுடைய அமைதியை குலைக்க வேண்டும், திருப்பரங்குன்றத்துடைய அமைதியை குலைக்க வேண்டும் என்று முயற்சி செய்கின்ற ஒரு இயக்கமாக ஆர் எஸ் எஸ் திகழ்கிறது. இதை நிறுத்துவதுதான் எங்களுடைய முதல் கடமையாக பார்க்கிறோம். சரியா? மகிழ்ச்சி.
Yeah. Sometimes I get so mad, there's no controlling me. My thoughts get so bad, I'm like, I might grab a bat, I don't know. My wrath, my blood boils over like, oh God, here goes. I lost all feeling from my head to my toes. You said some shit that I can't let go, so just stay tuned for the rest of the show. So have you ever felt betrayed? Switches how you see things, realize something needs change. Cause I know you got me fucked up, let me show you what's up. Cause enough is enough. I'll take a face full of pavement just to make a statement. I know there's no turning back. Oh God, adrenaline wasted, so mad I can taste it. I know there's no turning back. I'll do what it takes, I ain't making mistakes like that. I'll bleed on your face to make you go take it back. I lose my shit, I go crazy when I'm mad.
And now you go wish you would shut the fuck up real bad. And now that I'm gone, yeah, I know there's no turning back. And now that I'm gone, yeah, I know there's no turning back. I don't fucking take smoke, I'ma poke a hole through you, choking's overdue. Come at me and you won't get any older, dude. Crack your holder too. Heating up inside of me, blood so violently, thanks for trying me. Now it's finally time to see how this rivalry becomes my dynasty. I know there's no turning back. Oh God, adrenaline wasted, so mad I can taste it. I know there's no turning back. I'll do what it takes, I ain't making mistakes like that. I'll bleed on your face to make you go take it back. I lose my shit, I go crazy when I'm mad. And now you go wish you would shut the fuck up real bad.